வசனம் சொல்லுது, மார்க்கு பதினாறு பதினான்குல அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார். இயேசு வந்து உயிர்த்து எழுந்ததின் பிற்பாடு வந்து மதலேனா மரியாளுக்கு தரிசனமாவாங்க. அவங்க அந்த காரியத்தை எல்லா போய் சொல்லுவாங்க. ஆனா யாரும் நம்ப மாட்டாங்க. பிறகு கிராமப்புற முறையாக இரண்டு பேர் வருவாங்க. அவர் வந்து மறுரூபமாக திரும்பவும் தரிசனமாவார். அவர்களும் அந்த காரியத்தை எல்லா போய் சொல்லுவாங்க. திரும்பவும் யாரும் நம்ப மாட்டாங்க. அப்படி நம்பாம அவிசுவாசமா இருக்கிற இருதய கடினத்தன்மையோடு இருக்கிற அவர்களை கர்த்தர் வந்து கடிந்து கொண்டாராம். நம்மளுடைய வாழ்க்கையிலுமே அவிசுவாசமாக நம்ம இருப்போம்னா, இருதய கடினத்தன்மையோடு இருப்போம்னா, நிச்சயமாகவே அவர் நம்மளையுமே கடிந்து கொள்வார். அவிசுவாசம் நம்மளுடைய வாழ்க்கையில நெடுநாளாக ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அந்த பிரச்சனைக்காக வேண்டி நம்ம ப்ரேயர் பண்ணியிருக்கிறோம். அந்த ப்ரேயர்ல கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தை தந்திருக்கிறார். நம்ம உடனே எப்படி நினைப்போம், இத்தனை வருஷ பாடு இந்த ஒரு வார்த்தை நிமித்தமாக எப்படி மாறும்? அவிசுவாசம். இருதய கடினத்தன்மைனா துணிகரமா செய்கிற காரியம். சில மனிதர்களுக்கு விரோதமாக சில காரியம் நம்ம செய்யறோம் வைங்க, ஏன் நமக்கு விரோதமாக நாமே சில காரியம் பாவம் செய்யறோம் வைங்க, அந்த காரியம் தவறு என்கிற விதமாக கர்த்தர் நமக்கு உணர்த்துவார். இருந்தாலும் அந்த காரியம் நமக்கு சந்தோஷம் தருமே என்கிற விதமாக நம்ம செய்வோம்னா இருதய கடினத்தன்மை. இந்த காரியங்கள் நம்மகிட்ட வெளிப்படும்னா நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை கடிந்து கொள்வார். பதினாறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசிக்காதவன் அக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படுவான். நம்ம எப்படி இருக்கணும் வார்த்தை நமக்கு சொல்லித் தருது. அக்கினியில தீர்க்கப்படணுமா இல்லைன்னா ரட்சிக்கப்படணுமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்பிக்கையில நிலைத்திருங்க. கர்த்தரும் அதுதான் உங்களுக்கு விரும்புறார். ஆமென்.